ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, கவலைகளை மறந்து என்னிடம் வந்து உட்கார். என்னையே தியானி, என் மீது மனதை வை. நடக்கப் போவதை அமைதியாய் பார்த்து கொண்டிரு. வானம் உன் மீது விழுந்தாலும் கவலைப்படாதே. உன்னை காப்பாற்ற நான் இருக்கும்போது இந்த கவலை எதற்கு? கலங்குவதால் என்னிடமிருந்து நீ தூரமாகிறாய். என் மேல் நம்பிக்கை இருந்தால் என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்க முடியாது. நாளை உனக்கு நல்லதே நடக்கும். உன் நேர்மறை எண்ணங்களை விரைவில் நிறைவேற்றப் போகிறேன். உன் நேர்மறை எண்ணங்களுக்கு சக்தி கொடுத்து கொண்டே இரு. எண்ணங்களுக்கு சக்தி உண்டு. அதனால் அடுத்தவர்களிடம் பேசும்போது எண்ணங்களை நினைக்கும் போதும் கவனமாக இரு. மறுபடியும் சொல்கிறேன், நேர்மறை எண்ணங்களுக்கும் எதிர்மறை எண்ணங்களுக்கும் சக்தி உண்டு. நீ விரும்பிய கனவை நிறைவேற்றுவேன். தயார் செய்து கொண்டே இருக்கிறேன். உன்னை சந்தோஷப்படுத்தி பார்க்க நானும் ஆர்வத்துடன் இருக்கிறேன். குழந்தையே, என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்படுபவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம். நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் கடுவளவு கூட ஒரு நாளும் கலங்காதே. பொறுமையாக இரு, நான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் காத்திருக்கின்றேன். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்? பலவித பிரச்சனைகள் சூழ்ந்து கொள்ள இரவு முழுவதும் அழுது புலம்புகிறேனே. எத்தனை காலம்தான் இந்த துன்பமும் துயரமும்? இதற்கு விடிவே இல்லையா என்று ஆதங்கத்தோடு என்னை கடிந்து கொள்கிறாய். உன் மன வேதனைகள் ஒன்று சேர்ந்து சோர்வை தருகிறது. உன் முகம் வாட்டமாகி விடுகிறது. உன் குறைகளை அடுத்தவரிடம் சொல்லவும் சொல்ல முடியாமலும் தவிக்கிறாய். சில சமயம் சொல்லியும் புலம்புகிறாய். உதவிக்கு யாரும் இல்லை, புரிந்து கொள்வார் யாரும் இல்லை என்று ஆதங்கப்படுகிறாய். அனைத்திற்கும் நான் இருக்கிறேன். ஒன்றை நினைவில் வைத்துக்கொள். தாங்க முடியாத கஷ்டத்தை என் குழந்தைகளுக்கு நான் ஒருபோதும் தருவதே இல்லை. தன் குழந்தை கண்ணீரும் கம்பலையுமாக நிற்கும் போது, நிர்கதியாய் அழும் போது எந்த தந்தையாது மகிழ்வாக இருப்பானா? உன்னுடன் உன்னில் நானும் அழுகிறேன். தைரியமாக போ, எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம். உன் பின்னாலும் முன்னாலும் பக்கவாட்டிலும் சூழ்ந்து கொண்டு உன் உடன் வருகிறேன். அனைத்தும் சுபமாக முடியும். நாளை என்ன ஆகுமோ என்று யோசிக்காதே. நாளையும் நல்லதே நடக்கும் என நினை. நாளைய விடியல் உனக்கு நல்லதாய் இருக்கும். நான் இருக்கிறேன் உன்னோடு. நடக்கும் எல்லாம் நலமாகும். நாளை உனது நாளே ஆகும். வெற்றி என்பது விரைந்து வராது, ஆனால் நிச்சயம் வரும். இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.